உள்ள மட்டும் நானே உசுரக்கூடத்தானே, என் நண்பன் கேட்டா வாங்கிக்கென்னு சொல்லுவேன்.
ம். வா. அள்ளி போகுது எல்லாம் காற்று மணக்க மணக்க அடிப்பாங்க. எந்த இருக்கு ஒரு ஆற்றை காட்டுங்க. இதான் நம்ம ஆறு பாட்டு. ஆ சத்தம் வந்துடுச்சுங்க. ஆகல தூண்டி காட்டுங்க.
ஆ தூண்டி இப்போ தான் ரெடி பண்ணுறோம்.
ம் ம் நண்பர்களே, மணி ஆயிட்டு, மணி ஆறு மணி ஆயிட்டு. இன்னும் தவக்கலை தூண்டில இன்னும் தவக்கலை மாட்டின மாதிரி, சி மீன் மாட்டின மாதிரி இல்லை. பாருங்க, ரொம்ப சங்கடப்பட்டு கஷ்டப்பட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காப்புல, மாட்டிக்கிட்டு கோரகுத்துல போய்.
இந்த வாட்டி தூண்டி வந்து பயங்கரமாக விட்டு எறிஞ்சிருக்காப்புல. எங்கே விட்டு எறிஞ்சிருக்காப்புலன்னா, எங்கேயா விட்டு எறிஞ்சிருக்கா? போராடிக்கிட்டு இருக்காப்புல, தெரியலன்னு எந்த இடத்துல இருக்குன்னு. இல்லையா கண்டுபிடிச்சிட்டாப்புல. ரொம்ப அதிகமாக பிடிச்சாச்சு காய்ஸ். அதனால் கிளம்பிட்டோம். வீட்டில் போய் பைய எடுத்துகிட்டு வராமோ பைய எடுத்துகிட்டு வராமல் மறந்துட்டோம். இருங்க, மணி ஆறாவது. மாட்டிருக்குமா? தவக்களை தத்தி தத்தி வந்துக்கிட்டு இருக்கு. ஏ பின்னாடி வருதியா மீன்? வா வா, வெறும் விரா மீன் தான்டா. ம் கட்டுங்க காட்டுங்க.
ராஜஸ்தான் ஸ்லேப்
ராஜஸ்தான் சிலிப்பியா? காட்டுங்க மீனை காட்டுங்க.
எப்படி ஊற்றிக்க.
சொல்லி ஊற்றிட்டியா?
வீட்டில் ஏற்கனவே ஒரு ரெண்டு சிங்கிள் போயாச்சு.
பாருங்க மாட்டிக்கிட்டு புறால்.
ஏதோ அரை கிலோ இருக்குமா?
நான் பார்த்தேன்னு சொன்னேண்ணே, இவன் பிடிக்கல, நான் தான் பிடிச்சேன். தூங்க தூங்க, மீனை காட்டுங்க, மீட்டை காட்டுங்க, இங்கே காட்டுங்க. பாருங்க நண்பர்களே.
இருக்கு.